வணக்கம். திருமதி சந்தியா சிவராமகிருஷ்ணன், திருவல்லிக்கேணியிலிருந்து. இன்னைக்கு பிரதோஷம் பற்றி வந்த பதிவை தான் பார்க்க போகிறோம். பிரதோஷ வேளையில் ஈசனை நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே தரிசிக்க வேண்டும். அங்கேதான் தேவர்களுக்கு சந்தியா நிறுத்தத்தை ஈசன் ஆடிக்காட்டி அருளினார். பிரதோஷ வேளையில் சமஸ்கிருத மொழி அறிந்தவர்கள் ஸ்ரீருத்ரத்தையும் தமிழ் மொழி அறிந்தவர்கள் நீலகண்ட பதிகத்தையும் பாராயணம் செய்வது விசேஷம். பிரதோஷ வேளையில் ஈசன் ரிஷபத்தின் மீது ஆலய வலம் வரும்போது மூன்றாவது சுற்றில் ஈசான, அதாவது வடகிழக்கு திக்கில் நடைபெறும் வழிபாட்டை தரிசிப்பது சிறப்பான புண்ணியம் தரும். ஈசான திக்கில் ஈசன் ஆலகால விஷம் அருந்தி பின் எழுந்து ஆனந்த தாண்டவம் ஆடிய போது கூடவே பூதகணங்களும் பூத நிறுத்தம் ஆடின. இதற்கென பிரத்யேகமாக ராகம், தாளம், வாத்தியம் உண்டு. பிரதோஷ நேரத்தில் ஈசனுக்கு வில்வதளங்களால் மாலை தொடுத்து அணிவிப்பது பெரும் பாக்கியம் தரும். பிரதோஷ வேளை ரஜினிமுக வேளை என்றும் அழைக்கப்படுகிறது. அதற்கு இரவின் முகம் என்பது பொருள். தோஷம் என்றால் குற்றமுள்ள என்று பொருள். பிரதோஷம் என்றால் குற்றம் இல்லாதது. குற்றமற்ற அந்த வேளையில் ஈசனை தொழ நம் தோஷங்கள் நீங்கும். ஈசன் விஷத்தை உண்டு சயனித்து பிறகு எழுந்து முதன் முதலாக சந்தியா தாண்டவத்தை ஆடியது ஒரு சனிக்கிழமை மாலையில்தான் என்பதால் சனி பிரதோஷம் சிறப்பானது. நாம் யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியிருந்தால் அதில் ஒரு சிறு தொகையை சனி பிரதோஷ வேளையில் தர நம் கடன்கள் சீக்கிரம் அடைபடும் என்பார்கள். தினமும் மாலை வேளையே தினப்பிரதோஷம் என்றும், வளர்பிறை தேய்பிறை திரியோதசி நாட்களில் வரும் பிரதோஷம் பட்ச பிரதோஷம் என்றும், மகா சிவராத்திரிக்கு முன்வரும் பிரதோஷம் மகா பிரதோஷம் என்றும் அழைக்கப்படுகின்றன. மகா சிவராத்திரிக்கு முன்வரும் பிரதோஷம் சனிக்கிழமை அன்று வந்தால் அது சனி மகா பிரதோஷமாகும். அன்று ஈசனை தரிசித்தால் 1000 மடங்கு பலன்கள் கிட்டும். தொடர்ந்து 14 ஆண்டுகள் பிரதோஷ தரிசனம் செய்பவர்களுக்கு சிவலோக பதவி கிட்டும். பிரதோஷ வேளையில் ஈசன் ஆடும் தாண்டவத்திற்கு அம்பிகை பாட, நான்முகன் தாளம் போட, சரஸ்வதி வீணை மீட்ட, நரநாராயணர்கள் மத்தளம் இசைக்க, இந்திரன் புல்லாங்குழல் வாசிக்க, லக்ஷ்மி கஞ்சிரா இசைக்க 7 கோடி இசைக்கருவிகளை கந்தர்வர்கள் மீட்டுவதாக ஐதீகம். பிரதோஷ காலங்களில் ஈசனின் கருவறை கோமுகம் அருட்சக்தியோடு துலங்குவதால் அதை பக்தியுடன் வணங்க வேண்டும். ஆலகால விஷத்தை கண்டு பயந்த தேவர்கள் முன்னும் பின்னுமாக ஓடியதை நினைவுறுத்தும் வகையில் பிரதோஷ வேளையில் சோமசுக்த பிரதட்சணம் செய்யப்படுகிறது. அது அனந்த கோடி பலனை தரும் என்பர். ஈசன் பாற்கடலில் இருந்து வெளிவந்த ஆலகால விஷத்தை உண்டபோது அதன் உஷ்ணம் அவரை தாக்காமல் இருக்க அஸ்வினி தேவர்கள் மயில்பீலி ஆலவட்டத்தை வீசினர். அதன் நினைவாக இன்றும் பிரதோஷ வேளையில் பல ஆலயங்களில் ஈசனுக்கு மயில்பீலி விசிறிகளால் வீசுகின்றனர். சிவனை வழிபட ஏற்ற காலம் சாயரட்சை. அதிலும் சிறந்தது சோமவாரம். அதனினும் சிறந்தது மாத சிவராத்திரி. அதனினும் சிறந்தது பிரதோஷம். பிரதோஷ தரிசனம் செய்பவர்கள் எல்லா தேவர்களையும் தரிசித்த புண்ணியத்தை பெறுகிறார்கள்.
ஏழ்மை ஒழியவும் நோய் தீரவும் கெட்ட நோய்களின் துயர்மடியவும் பிரதோஷ வழிபாடு சிறந்ததாகும். பிரதோஷ பூஜையின் போது அபிஷேக பொருட்களால் விளையும் பலன்கள். பால் நோய் தீரும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். தயிர் பல வளமும் உண்டாகும். தேன் இனிய சாரீரம் கிட்டும். பழங்கள் விளைச்சல் பெருகும். பஞ்சாமிர்தம் செல்வம் பெருகும். நெய் முக்தி பேறு கிட்டும். இளநீர் நல்ல மக்கட்பேறு கிடைக்கும். சர்க்கரை எதிர்ப்புகள் மறையும். எண்ணெய் சுகவாழ்வு தரும். சந்தனம் சிறப்பான சக்திகள் பெறலாம். மலர்கள் தெய்வ தரிசனம் கிட்டும். பிரதோஷ வழிபாடு பலன். ஞாயிறு பிரதோஷம் சுபமங்கலத்தை தரும். திங்கள் சோம பிரதோஷம் நல் எண்ணம் நல் அருள் தரும். செவ்வாய் பிரதோஷம் பஞ்சம் வறுமை பட்டினி அகலும். புதன் பிரதோஷம் நல்ல புத்திரபாக்கியம் தரும். வியாழன் பிரதோஷம் திருமண தடை விலகி மாங்கல்ய பலன் கிட்டும். வெள்ளி பிரதோஷம் எதிரிகள் எதிர்ப்பு விலகும். சனி பிரதோஷம் அனைத்து துன்பமும் விலகும். தினசரி கோவிலுக்கு சென்று வழிபட்டால் பஞ்சமா பாவங்கள் விலகும். ஒரு சனி பிரதோஷ வழிபாடு 108 சிவபூஜை செய்த பலன் உண்டாகும். ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. நந்தீஸ்வரா போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.